உன் பாவத்தை அவருக்கு முன்பாக அறிக்கையிடு. அநேகர் அநேக விதமான தீமையான காரியங்களுக்கு, போதைகளுக்கு அடிமையாகி இன்று நம்முடைய சரீரத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இயேசுவான நினைங்க, அவர்கள் நிமித்தமாக குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. குடும்பங்களிலே நிம்மதி இல்லை, குடும்பங்களிலே சமாதானம் இல்லை, குடும்பங்களிலே சந்தோஷம் இல்லை, குடும்பங்களிலே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் போராட்டமா இருக்கிறது. போராட்டத்தின் பிடியிலே சிக்கி கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே, என் அருமையான சகோதரியே, ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, வாலிபனே, உன்னுடைய இளமையிலே ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொள்ளு. வாலிப சகோதரியே, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள். உனக்கு ஒரு நல்ல மீட்பை இந்த மீட்பரான இயேசு கிறிஸ்துவானவர் அவர் தருகிறவராயிருக்கிறார். நல்ல ஒரு சந்தோஷத்தை இந்த இயேசு கிறிஸ்துவானவர் தருகிறவராயிருக்கிறார். நல்ல ஒரு சமாதானத்தை இந்த இயேசு கிறிஸ்துவானவருக்கு தருகிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு பாடல் நல்லா தெளிவாக சொல்லுது. பொய்யோன் தாய் வயிற்றில பத்து மாதம் இருந்ததும், பொய்யோரு இங்கு வந்து குழந்தையாக பிறந்ததும், எத்தனை நாள் இருப்போம் என்றே உத்தரவாதம் இல்லை ஐயா, எத்தனை நாள் இருப்போம் என்றே உத்தரவாதம் இல்லை ஐயா, சத்தியபர தேவன் தந்த ஜீவன் கூட இரவலையா. இந்த ஜீவன் கூட ஆண்டவர் நமக்கு இரவலாய் கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், உள்ளே போன மூச்சு வெளியே போன போச்சு, ரெண்டு நெடுக்கு ஏழு குறுக்கு ஒரு கல டமுக்கு மண்ணில் போட்டு அமுக்கு என்ற நிலையிலே நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. அதனால் நீ எந்த நிலையில் இல்லை, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு ஒரு நல்ல இலவசமான ரட்சிப்பை இந்த தேவன் அவர் கொடுக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். இந்த தேவன் உனக்கு இலவசமான ரட்சிப்பை கொடுக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, உனக்கு ரட்சிப்பு வேண்டுமா? உனக்கு சமாதானம் வேண்டுமா? உன் பாவத்தை அறிக்கையிடு, பரிசுத்தமாகிவிடு. கர்த்தர் பெரிய காரியங்களையும், கர்த்தர் பெரிய அற்புதங்களையும், கர்த்தர் பெரிய அதிசயங்களையும் அவர் செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உன் ஜீவன் நல்ல விதத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள். உனக்கு ஒரு நல்ல மீட்பையும் நல்ல ஒரு சந்தோஷம் கர்த்தர் கொடுத்து உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த இடத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.